சீனா கடந்த சில ஆண்டுகளாக தனது அதிவேக ரயில் நெட்வொர்க்கில் கவனம் செலுத்தி வருகிறது. இந்த சூழலில் விமானங்களோடு போட்டியிடக்கூடிய அதிவேக ரயிலை சமீபத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. பொதுவாக ஒரு விமானம் மணிக்கு எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. சமீபத்தில் சீனாவில் அறிமுகப்படுத்திய அதிவேக ரயிலானது மணிக்கு அறுநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பயணிக்கிறது. சீனா எப்போதுமே மற்ற நாடுகளை விட ஒரு படி முன்னே உள்ளதென்பது அனைவரும் அறிந்ததே. இப்போது பெய்ஜிங் விமானங்களை விட வேகமான ரயிலை சீனா கண்டுபிடித்து உலக நாடுகளை அசர வைத்துள்ளது. மேக்லெவ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெறும் ஏழு வினாடிகளில் மணிக்கு அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டும் திறன் கொண்ட ரயிலை சீனா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற பதினேழாவது நவீன ரயில்வே கண்காட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ரயிலானது பெய்ஜிங் மற்றும் ஷாங்காய் இடையிலான ஆயிரத்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை அதிவேக மேக்லெவ் மூலமாக ஐந்து புள்ளி ஐந்து மணி நேர பயண நேரத்தை இரண்டு புள்ளி ஐந்து மணி நேரமாக குறைக்கும் என்று உறுதிப்படுத்தியுள்ளது. மேக்லெவ் தொழில்நுட்பம் என்பது எதிர் எதிர் காந்த புலங்களை பயன்படுத்தி ரயிலை அதன் தண்டவாளத்திலிருந்து தூக்குகிறது. இது உராய்வை குறைத்து மென்மையான, அமைதியான மற்றும் வேகமான இயக்கத்தை அனுமதிக்கிறது. சீனாவின் ஹூபே மாகாணத்தில் உள்ள டோங்கு ஆய்வகத்தில் ஜூன் மாதம் நடத்தப்பட்ட அதன் சமீபத்திய சோதனையில் ஒன்று புள்ளி ஒன்று டன் எடையுள்ள மேக்லெவ் ரயில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு அடி தண்டவாளத்தில் ஏழு வினாடிகளுக்குள் மணிக்கு நானூற்று நான்கு மைல் வேகத்தை எட்டி சாதனை படைத்துள்ளது. சீனாவின் அதிவேக ரயில் அமைப்பு உலகிலேயே மிகப்பெரியது. கடந்த ஆண்டு இறுதிக்குள் அதிவேக ரயில் நெட்வொர்க் மொத்தம் நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டராக விரிவடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இறுதிக்குள் இதை ஐம்பதாயிரம் கிலோமீட்டராக அதிகரிக்க சீனா இலக்கு வைத்துள்ளது. இது மக்களின் பயன்பாட்டுக்கு வந்தால் உலகின் வேகமான ரயில் என்ற வரலாற்றை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.